Praise the Lord. இந்த மே மாதத்தில் இருபத்தி எட்டாம் தேதியாகிய இந்த செவ்வாய்க்கிழமையின் காலை வேளையில் தேவ சமூகத்தில் வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்ம தியானிக்கிற தேவனுடைய வார்த்தை நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் அப்போஸ்தலர்களுடைய நடபடிகள் இருபத்தி ஆறாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனம். Acts of the Apostles chapter twenty six verse twenty nine. அதற்கு பவுல், நீர் மாத்திரமல்ல, இன்று என் வசனத்தை கேட்கிற யாவரும் கொஞ்சம் குறைய மாத்திரம் அல்ல, இந்த கட்டுகள் தவிர முழுவதும் என்னை போல் ஆகும்படி தேவனை வேண்டிக் கொள்கிறேன். அல்லேலூயா. கர்த்தருடைய வசனத்துக்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாம். அப்போஸ்தலனாகிய பவுலுடைய ஊழியத்தின் கடைசி நாட்களில பிரியமானவர்களே, யூதர்கள் எல்லாரும் அவரை குற்றப்படுத்தி அவரை அப்படியாக சிறைச்சாலை அனுபவங்கள், அவர் உயிரோடு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி பல குற்றங்களை அவர் மேலே சுமத்தி அவரை நிறுத்துகிற பொழுது அவர் என்ன செய்கிறார்? ராஜாவினிடத்துல அவர் அபயம் இடுகிறார். அகரிப்பா என்கிற ஒரு ராஜா, ஒரு கவுன்சிலாக அவர்கள் வந்திருக்கிறாங்க. பெஸ்து என்கிற ஒரு சேனாதிபதி, இப்படி அவர்களுடைய மத்தியில போய் இந்த அப்போஸ்தலனாகிய பவுல் நிற்க நேரிடுகிறது. தனக்காக அவர் பேச நேரிடுகிறது. அதாவது அவர் வந்து குற்றவாளியா இல்லையா அப்படின்னு அவங்க வந்து தீர்க்க போகிற ஒரு சூழ்நிலை. அப்படியான ஒரு சூழ்நிலையில அவர் நிற்கிறார், ஒரு கைதியை போல. இந்த வசனத்தை நம்ம தியானிக்கும் போது, இல்லை இந்த பகுதியை நம்ம தியானிக்கும் போது நம்ம ஒன்றை அறிந்து கொள்கிறோம். அப்போஸ்தலனாகிய பவுலை தேவன் சந்தித்த நாளிலே ஆண்டவர் அனனியாவை பார்த்து ஒரு வார்த்தை சொல்லுவார். என்னன்னா, இவன் என்னால் தெரிந்து கொள்ளப்பட்ட பாத்திரம், இவன் ராஜாக்களுக்கு முன்பாக நிற்கும்படி நான் தெரிந்து கொண்ட பாத்திரம். பிரியமானவர்களே, அப்போஸ்தலனாகிய பவுலுடைய வாழ்க்கை அனுபவங்கள், வாழ்க்கையினுடைய மாற்றங்கள் எல்லாம் நம்ம அறிந்திருக்கிறோம். அநேக சபைகள், அநேக ஊழியர்களை அவர் எழுப்பி தேவனுடைய சுவிசேஷத்தை இஸ்ரவேல் தேசத்துக்கு மேற்பட்ட இடங்களிலே, அநேக தேசங்களிலே நற்செய்தியை பரப்பினவர் இந்த பவுல் அப்போஸ்தலன். அவருடைய கடைசி நாட்களிலே அந்த ராஜாவுக்கு முன்னால் அவர் நிற்கிறாரு. அந்த ராஜா வந்து அவரை குற்றவாளி அப்படின்னு சொன்னா அவருடைய வாழ்க்கை முடிஞ்சது. இல்லைன்னு சொன்னா இன்னும் அவர் ஊழியம் செய்யலாம். இப்போ நீங்களும் நானும் அப்படி ஒரு சுச்சுவேஷன்ல இருந்தால் நம்ம எப்படி ஜெபம் பண்ணுவோம் யோசித்து பாருங்க. எப்படி பேசுவோம்? எப்படியாவது எனக்கு ஒரு ஜீவனுக்கு வந்துடட்டும், எப்படியாவது என்னை ரிலீஸ் பண்ணிட மாட்டாங்களா அப்படிதான் நம்ம நினைப்போம். ஆனால் அப்போஸ்தலனாகிய பவுல் எப்படி பேசுகிறார் பாருங்களேன். டைம் இருக்கிறவங்க இந்த அதிகாரத்தை நீங்கள் வாசித்து பாருங்க. அகரிப்பா பவுலை நோக்கி, நீ உனக்காக பேச உனக்கு உத்தரவாகிறது என்றான். அப்பொழுது பவுல் கையை நீட்டி தனக்காக உத்தரவு சொல்ல தொடங்கினான். அவனுக்கு அட்டார்னி இல்லை, நீயே உனக்காக பேசு, அதற்கு உத்தரவு கொடுக்கிறேன் அப்படின்னு சொல்லும் பொழுது அவர் பேச ஆரம்பிக்கிறார்.
நம்ம பேசும்போது என்ன பேசுவோம்னு தெரியாமல் இருக்கும்போது ஆண்டவர் நமக்கு ஒரு வாக்கு கொடுக்கிறார். என்ன வாக்கு? பரிசுத்த ஆவியானவர் நம்மோடு இருந்து நம்மளோட பேசுவார், வார்த்தைகளை அவர் கொடுப்பார் இல்லையா? அந்த மாதிரி பவுல் இப்போ பேசுகிறத நம்ம பார்க்கிறோம். அவர் சொல்றார், அகிரிப்பா ராஜாவே, யூதர்கள் என்மேல் சாட்டுகிற சகல காரியங்களை குறித்தோ நான் இன்றைக்கு உமக்கு உத்தரவு சொல்ல போகிறபடினாலே என்னை பாக்கியவான் என்று எண்ணுகிறேன். எவ்வளவு அருமையா அந்த ஸ்பீச் அவர் கொண்டு போறார் பாருங்க. உங்களுக்கு முன்னால நான் இப்படி உத்தரவு சொல்றதையே நான் ஒரு பெரிய பாக்கியமா நினைக்கிறேன். இப்படி செய்து வருகையில் அவர் அதுக்கப்புறமா தன்னுடைய சாட்சியை அவர் சொல்ல ஆரம்பிக்கிறார். விசேஷமாய் நீர் யூதருடைய சகல முறைமைகளையும் தர்க்கங்களையும் அறிந்தவரானதால் அப்படி எண்ணுகிறேன். ஆகையால் நான் சொல்வதை பொறுமையோடே கேட்கும்படி உம்மை வேண்டிக் கொள்ளுகிறேன். அவர் சொல்றாரு, நான் வந்து பொறுமையா நான் நான் பேச போற எல்லாத்தையும் நீங்க பொறுமையா நீங்க கேளுங்க. நீங்க யூத மார்க்கத்தை குறித்து அறிந்தவர் என்பதை நான் அறிந்திருக்கிறேன். நான் என் சிறு வயது முதற்கொண்டு எருசலேமிலே என் ஜனத்தாருக்குள்ளே இருந்தபடியால் ஆதி முதல் நான் நடந்த நடக்கையை யூதர் எல்லாரும் அறிந்திருக்கிறார்கள். நம்முடைய மார்க்கத்தில் உள்ள சமய பேதங்களில் மிகவும் கண்டிப்பான சமயத்துக்கு இசைந்தபடி பரிசேயனாய் நடந்தேன் என்று சாட்சி சொல்ல அவர்களுக்கு மனதிருந்தால் சொல்லலாம். தேவன் நம்முடைய பிதாக்களுக்கு அருளி செய்த வாக்குத்தத்தம் நிறைவேறும் என்கிற நம்பிக்கைக்காகவே நான் இப்பொழுது நியாயம் தீர்ப்படைகிறவனாய் நிற்கிறேன். இரவும் பகலும் இடைவிடாமல் ஆராதனை செய்து வருகிற நம்முடைய பன்னிரண்டு கோத்திரத்தாரும் அந்த வாக்குத்தத்தம் நிறைவேறும் என்று நம்பிக்கையாய் இருக்கிறார்கள். அகிரிப்பா ராஜாவே, அந்த நம்பிக்கை நிமித்தமே யூதர்கள் என்மேல் குற்றம் சாட்டுகிறார்கள். தேவன் மரித்தோரை எழுப்புகிறது எழுப்புகிறது நம்பப்படாத காரியம் என்று நீர் எண்ணுகிறது என்ன? முன்னே நானும் நசரேயனாகிய இயேசுவின் நாமத்திற்கு விரோதமாய் அநேக காரியங்களை நடப்பிக்க வேண்டும் என்று நினைத்திருந்தேன். அப்படியே நான் எருசலேமிலும் செய்தேன். நான் பிரதான ஆசாரியர்களிடத்தில் அதிகாரம் பெற்று பரிசுத்தவான்களில் அநேகரை சிறைச்சாலைகளில் அடைத்தேன். அவர்களை கொலை செய்யப்படுகையில் நானும் சம்மதித்திருந்தேன். நமக்கு தெரியும், ஸ்தேவான் ஸ்தேவானை குறித்து இந்த இடத்துல நம்ம பார்க்கிறோம் இல்லையா? அவர் என்ன செய்கிறாரா? ஸ்தேவான் அந்த இடத்துல ஸ்தேவானை கொலை செய்வதற்கு அப்போஸ்தலனாகிய பவுல் சம்மதித்திருந்தார் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். சகல ஜப ஆலயங்களிலும் நான் அவர்களை அநேகந்தரம் தண்டித்து தேவதூஷணம் சொல்ல கட்டாயப்படுத்தினேன். அவர்கள் பேரில் மூர்க்க வெறி கொண்டவனாய் அந்நிய பட்டணங்கள் வரைக்கும் அவர்களை துன்ப தன்னுடைய வாழ்க்கை அனுபவம், வாழ்க்கை சாட்சியை சொல்றார். நானும் பரிசேயனா இருந்தேன், நானும் ஒரு யூத மார்க்கத்துல வெறி கொண்டவனாகத்தான் நான் இருந்தேன். கிறிஸ்தவர்களை எப்படியெல்லாம் துன்பப்படுத்தினார் என்று சொல்லி அவர் அடுக்கி கொண்டே போகிறத நம்ம பார்க்கிறோம். அப்புறம் அவர் சொல்றாரு, இப்படி செய்து வருகையில், இப்படிப்பட்டவனா நான் இருக்கும்போது நான் பிரதான ஆசாரியர்களிடத்தில் அதிகாரம் உத்தரவும் பெற்று தமஸ்குவுக்கு போகும்போது மத்தியான வேளையிலே ராஜாவே, நான் வழியிலே சூரியனுடைய பிரகாசத்திலும் அதிகமான ஒரு ஒளி வானத்திலிருந்து என்னையும் என்னுடனே கூட பிரயாணம் பண்ணினவர்களையும் சுற்றி பிரகாசிக்க கண்டேன். நாங்கள் எல்லாரும் தரையிலே விழுந்த பொழுது, சவுலே சவுலே, நீ ஏன் என்னை துன்பப்படுத்துகிறாய்? முள்ளில் உதைக்கிறது உனக்கு கடினமாம் என்று எபிரேயு பாஷையில என்னோட கூட சொல்லுகிற ஒரு சத்தத்தை கேட்டேன். அதற்கு நான், ஆண்டவரே, நீர் யார் என்றேன். அதற்கு அவர், நீ துன்பப்படுத்துகிற இயேசு நானே. இப்பொழுது நீ எழுந்து காலூன்றி நில். நீ கண்டவைகளையும் நான் உனக்கு தரிசனமாகி காண்பிக்க போகிறவைகளையும் குறித்து உன்னை ஊழியக்காரனாகவும் சாட்சியாகவும் ஏற்படுத்துகிறதற்கு உனக்கு தரிசனம் ஆனேன். உன் சுய ஜனத்தாரிடத்தினின்றும் அந்நிய ஜனத்தாரிடத்திலிருந்தும் உன்னை விடுதலையாக்கி அவர்கள் என்னை பற்றும் விசுவாசத்தினாலே பாவ மன்னிப்பையும் பரிசுத்தமாக்கப்பட்டவர்களுக்குரிய சுதந்திரத்தையும் பெற்றுக்கொள்ளும்படியாக அவர்கள் இருளை விட்டு ஒளியினிடத்திற்கும் சாத்தானுடைய அதிகாரத்தை விட்டு தேவனிடத்திற்கும் திரும்பும்படி நீ அவர்களுடைய கண்களை திறக்கும் பொருட்டு இப்பொழுது உன்னை அவர்களிடத்திற்கு அனுப்புகிறேன் என்றார். அப்ப தன்னுடைய சாட்சி முழுவதையும் எதற்காய் அவர் நியமிக்கப்பட்டார், எப்படி இயேசு அவரை சந்தித்தார், அதுக்கு முன்னால் அவர் எப்படி இருந்தார், இப்போ எப்படி இருக்கிறார் என்பதெல்லாம் விவரமாக அவர் எடுத்து சொல்லுகிறத பார்க்கிறோம். அல்லேலூயா. அவர் அதுக்கப்புறம் சொல்றார், ஆகையால் அகிரிப்பா ராஜாவே, அந்த பரம தரிசனத்துக்கு கீழ்ப்படியாதவனாய் நான் இருக்கவில்லை. நான் அதற்கு கீழ்ப்படிந்து நான் ஆண்டவருக்கு இப்போ ஊழியம் செய்கிறேன். அது நிமித்தம் தான் இன்னைக்கு யூதர்கள் என்னை குற்றப்படுத்தி இருக்கிறார்கள். அது நிமித்தமாகத்தான் நான் உமக்கு முன்பாக நிற்கிறேன் என்று அவர் சொல்லுகிறார். இவ்விதமாய் அவன் தனக்காக உத்தரவு சொல்கையில் பெஸ்து உடனே உரத்த சத்தமாய், பவுலே, நீ பிதற்றுகிறாய், அதிக கல்வி உனக்கு பைத்தியம் உண்டாக்குகிறது என்றான். அதற்கு அவன், கனம் பொருந்திய பெஸ்துவே, நான் பைத்தியக்காரன் அல்ல, சத்தியமும் சொஸ்த புத்தியுமுள்ள வார்த்தைகளை பேசுகிறேன். அவனை பைத்தியம்னு நினைக்கிறாங்க. எப்படி இருந்த நீ இன்னைக்கு இப்படி மாறிட்டேன்னா பைத்தியமா உனக்கு? அவ்வளோ கல்வி, he was an intellectual person. Paul வந்து ரொம்ப கல்வி நல்லா படித்தவர். அதனால தான் இப்படி ஆயிட்டியான்னு கேட்கும் பொழுது அவர் சொல்றாரு, இல்லை இல்லை, நான் சொஸ்த மன சவுண்ட் மைண்டோட பேசுகிறேன், நான் பைத்தியக்காரன் அல்ல.
என்று சொல்லுகிறத பார்க்கிறோம். இந்த சங்கதிகளை ராஜா அறிந்திருக்கிறார். ஆகையால் தைரியமாய் அவருக்கு முன்பாக பேசுகிறேன். இவைகளில் ஒன்றும் அவருக்கு மறைவானது அல்லவென்று எண்ணுகிறேன். இது ஒரு மூலையிலே நடந்த காரியம் அல்ல. தன்னுடைய சாட்சியை குறித்து சொல்றார். இது ஏதோ ஒரு கார்னர்ல நடக்கல, எல்லாருக்கும் என்னுடைய டிரான்ஸ்ஃபர்மேஷன் தெரியும், ராஜாவுக்கே தெரியும்னு அவர் சொல்லுகிறார். அப்ப அகிரிப்பா ராஜாவே, தீர்க்கதரிசிகளை விசுவாசிக்கிறீரா? விசுவாசிக்கிறீர் என்று அறிவேன். இப்ப தீர்க்க தரிசனங்கள், யூத மார்க்கம் எல்லாம் உமக்கு தெரியும் இல்லையா? இயேசு வரப்போகிறார் என்பது யூத மார்க்கத்தில் எழுதியிருக்கிறது. அந்த இயேசுவை நான் சந்திச்சுட்டேன், அந்த மேசியாவை என்னுடைய கண்கள் கண்டுவிட்டது. இனிமே எப்படி நான் யூத மார்க்கத்துக்கு போக முடியும்? இந்த இயேசுவை நான் உலகத்துக்கு சொல்ல வேண்டாமா என்று சொல்லி அவர் அகிரிப்பா ராஜாவினிடத்துல கேட்கிறார். அவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறார். உங்களுக்கு தீர்க்கதரிசியை நீங்க நம்புறீங்க இல்லையா? நீ நம்புகிறீர் என்று அறிவேன். அப்போ உடனே ராஜா சொல்றார் பாருங்க, இருபத்தி எட்டாம் வசனம். அப்பொழுது அகிரிப்பா பவுலை நோக்கி, நான் கிறிஸ்தவன் ஆகிறதற்கு கொஞ்சம் குறைய நீ என்னை சம்மதிக்க பண்ணுகிறாய். அந்த சாட்சியை கேட்டு ராஜா சொல்றாரு, நான் கிறிஸ்தவன் ஆகிறதற்கு நான் கொஞ்சம்தான், இன்னும் கொஞ்சம்தான் பாக்கி இருக்கு, நான் ரொம்ப பக்கத்துல வந்துட்டேன். உன்னுடைய சாட்சியை கேட்டு நான் கிறிஸ்தவன் ஆகிறதற்கு நீ என்னை சம்மதிக்க பண்ணுகிறாய். உடனே பவுல் வந்து, அப்படியா ராஜாவே ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லலை. அவர் அடுத்த வசனம் அன்னைக்கு நம்ம தியானிச்சோம் இல்லையா, நம்ம வாஸ்தவம். அதற்கு பவுல், நீர் மாத்திரமல்ல, என்னுடைய விருப்பம் நீர் மாத்திரமல்ல ராஜாவே, இந்த வசனத்தை கேட்கிற யாவரும் கொஞ்சம் குறைய மாத்திரமல்ல, கொஞ்சம் குறைய சம்மதிக்க பண்ணுகிறாய்ன்னு அவர் சொல்றார். கொஞ்சம் இல்ல, இந்த கட்டுகள் தவிர முழுவதும் என்னை போல் ஆகும்படி தேவனை வேண்டிக் கொள்ளுகிறேன். முழுவதும் நீங்க எல்லாரும் இந்த சாட்சியை கேட்கிற எல்லாரும் என்னைய மாதிரி மாறணும். எனக்கு கட்டுகள் இருக்குது, எனக்கு வந்து எனக்கு பயங்கரமான பாடுகள், இந்த பாடுகள் வழியா நீங்க போகணும்னு இல்லை. ஆனா எப்படி என்னுடைய கண்கள் திறக்கப்பட்டதோ அந்த மாதிரி உங்க கண்கள் திறக்கப்படணும். நான் எப்படி இயேசுவை சந்தித்தேனோ அந்த மாதிரி நீங்களும் இயேசுவை சந்திக்கணும். அதுதான் என் விருப்பம். அதற்காக நான் தேவனை வேண்டிக் கொள்கிறேன், முழுவதும் என்னை போல் ஆகும்படி. எவ்வளோ அருமையான ஒரு சத்தியம், எவ்வளோ அருமையான சாட்சி. பிரியமானவர்களே, இன்னைக்கு இயேசுவை பெற்றுக்கொண்ட நாம் இன்னைக்கு எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் யோசித்து பாருங்க. இன்னைக்கு நான் கிறிஸ்தவன் கிறிஸ்தவன்றதுலேயே அவ்வளோ ஒரு சமாதானம், அவ்வளோ ஒரு சந்தோஷமா வாழ்றோம். யாருக்காவது இயேசுவை பத்தி நம்ம சொல்றோமா? அன்னைக்கு பவுல் ராஜாக்கு முன்னால இயேசுவை பத்தி சொல்றாரு. அவருக்கு தெரியும் இது மரண தண்டனைக்கு பாத்திரமான ஒரு காரியம், தன்னுடைய ஜீவனே இருக்காதுன்னு அவருக்கு தெரியும். அந்த ராஜா நினைச்சா இவரை விடுதலை பண்ண முடியும்னு அவருக்கு தெரியும். ஆனா அந்த ராஜாவே சொல்றாரு, பவுலே நீ பேசின சாட்சியும் வார்த்தையும் கேட்டு நானே கிறிஸ்தவன் ஆயிருவான் போலயே. அப்ப பவுல் சொல்றாரு, எனக்கு அதெல்லாம் இல்லை, நீங்க மட்டும் இல்லை ராஜா, இங்க இந்த கேட்குறாங்க இல்லையா, இவங்க எல்லாரும் மாறணும், எல்லாரும் இயேசுவை அறிஞ்சு கொள்ளணும். இந்த இயேசு எவ்வளவு நல்லவர் என்பதை நான் ருசித்தது மட்டுமல்ல, இந்த உலகமே அதை அறியணும். அதற்காகத்தான் நான் எல்லா இடத்துக்கும் ஓடி ஓடி ஊழியம் செய்றேன்னு சொல்லி அவர் தன்னுடைய காரியத்தை சாட்டுகிறார். பிரியமானவர்களே, இன்னைக்கு நம்ம இந்த ரட்சிப்பை நமக்குள்ளேயே புதைத்து வைத்து நம்ம சர்ச்சுக்கு போறோம், நம்ம சந்தோஷமா இருக்கிறோம், நம்ம குடும்பம் ரட்சிக்கப்படட்டும், அவ்வளவுதான் நம்மளுடைய லைஃபா. மற்றவங்களுக்கு இந்த இயேசுவை பத்தி சொல்றதுக்கு நம்ம என்ன செய்கிறோம் யோசித்து பாருங்க. தைரியமா பேசுறோமா? இல்ல ஊழியர்களுக்காக ஜெபிக்கிறோமா? இல்ல காசு தான் கொடுத்து ஊழியத்தை நம்ம தாங்குறோமா? என்ன பண்றோம்? ஏதாவது ஒரு விதத்துல இந்த சுவிசேஷத்தை நம்ம மற்றவங்களுக்கு கொண்டு செல்ல இந்த வசனங்கள் நமக்கு நம்மளை பலப்படுத்துவதாக. பயப்படக்கூடாது. பாருங்க, அநேகர் நீங்க அந்நிய மதத்திலிருந்து இயேசுவை ஏற்றுக்கொண்டு புதுசா வந்திருக்கலாம். அன்னைக்கு பாருங்க, எவ்வளோ ச எவ்வளோ சாட்சியா அவர் சொல்றாருல, நான் முந்தி இப்படி இருந்தேன், முந்தி அப்படி இருந்தேன், ஆனா இன்னைக்கு நான் இயேசுவை அறிஞ்சு கொண்டேன். நீங்களும் முந்தி வேற மாதிரி இருந்திருக்கலாம், இன்னைக்கு இயேசுவை நீங்க அறிஞ்சு கொண்டீங்க. தைரியமா இருங்க, கர்த்தர் கூட இருக்கிறார். நீங்க சத்தியத்தை அறிந்து கொண்டீர்கள். உண்மை என்பது என்ன என்று உங்களுக்கு தெரிவிக்கப்பட்டு இருக்கிறது. தைரியமா இருங்க. கர்த்தருக்காக சாட்சியாக நம்ம இருக்க ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. அப்போஸ்தலர் இருபத்தி ஆறு இருபத்தி ஒன்பது, அதற்கு பவுல், நீர் மாத்திரமல்ல, இன்று என் வசனத்தை கேட்கிற யாவரும் கொஞ்சம் குறைய மாத்திரமல்ல, இந்த கட்டுகள் தவிர முழுவதும் என்னை போல் ஆகும்படி தேவனை வேண்டிக் கொள்கிறேன் என்றான். கர்த்தர் கொடுத்த வார்த்தைக்கு நன்றி செலுத்தி யாராவது ஒருத்தர் நம்ம ஜெபிக்கலாமா?